இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோல ஒரு வீட்டில் 2 மேஷ ராசிக்காரங்க இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோல கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். இது நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். சார், என் வீட்டில் வந்து 2 பசங்க இருக்காங்க, 2 பேருமே இந்த மேஷ ராசி, இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, அப்படிதான் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை ஒண்ணுமே பண்ண முடியாது, அப்படி இருக்கலாம். ஆனா அப்படி இருந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா, இல்லை இது இரண்டுமே வந்து பெண் குழந்தையா இல்லை இரண்டுமே ஆண் குழந்தையா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. ஆண் குழந்தை வந்து மேஷ ராசியில பிறந்திருக்கு, பெண் குழந்தையும் மேஷ ராசியில பிறந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆணும் பெண்ணும் மேஷ ராசியில இருக்கும் பொழுது அவசர குணம் அப்படின்னு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்குங்க. அப்போ எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா அதை பார்க்கணும். நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். உங்க வீட்டுல ஒரு ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ மேஷ ராசியில பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவீங்க. அதாவது உங்களுக்கு வந்து பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படி விஷயம் வரும். அதனால அந்த குழந்தை வந்து உங்களுக்கு ரொம்ப செல்லமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து மேஷ ராசியில பரணி நட்சத்திரத்துல பிறகுது, அந்த குழந்தை பிறந்த நேரம் சுக்கிரன் வந்து அந்த குழந்தை ஜாதகத்துல உச்சமா இருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த குழந்தை சொந்த வீட்டுல போய் உக்காரும். வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம்லாம் இருக்கு. அது வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ ப்ரமோஷன் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். அந்த பெண்ணோட ஜாதகத்துல வந்து இல்லை ஆணோட ஜாதகத்துல வந்து சூரியன் அப்படின்னு வலுத்திருந்தால் மட்டும் போதும். சூரியன் அப்படிங்கிறது நீச்சம் பெறாமல் மட்டும் இருந்தால் போதும், அந்த குடும்பம் வந்து நல்ல நிலைக்கு வரும். அப்படி சூரியன் அப்படி நீச்சம் பெற்றிருந்தால் அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு வந்து டீ ப்ரமோஷன் அப்படி விஷயம் ஆயிருக்கும், இல்லை வேலையை விட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை அப்படி விஷயம் வந்திருக்கும். அதே போல ஒரு ஆண் ஜாதகத்திலயோ இல்லை பெண் ஜாதகத்திலயோ சுக்கிரன் அப்படி வலுவா இருக்கிறாருன்னு நினைச்சா, சுக்கிரன் அப்படின்னு உச்சமா இருக்கிறாரு அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அதை பார்த்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய யோகம், கார் வாங்கக்கூடிய யோகம்லாம் வந்திருக்கும். அதே அந்த குழந்தை ஜாதகத்துல சுக்கிரன் அப்படின்னு நீச்சமா இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வீடு விற்கக்கூடிய சூழ்நிலை அப்படி விஷயம் ஏற்படும். அப்படின்னா கார் வச்சிருக்கீங்கன்னா அந்த கார் வந்து விற்கக்கூடிய சூழ்நிலை அப்படி விஷயம் ஏற்படும் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்குங்க. இப்போ இது வந்து குழந்தையாலதான் ஏற்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா உங்களோட ஜாதகத்திலையும் அதற்கேற்றாறு போலதான் ஒரு தசாபுத்தி அப்படி விஷயம் நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த குழந்தையினாலதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. இந்த குழந்தை வந்து நல்ல ஒரு யோகத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா அது அப்பாவோட ஜாதகத்திலையும் அம்மாவோட ஜாதகத்திலையும் யோகமாகத்தான் இருக்கும். அப்படி யோகமாக இருந்தால்தான் அந்த குழந்தை வந்து யோக ஜாதகமா வந்து பிறக்கும். அந்த குழந்தை பிறந்தது யோகமாக இருக்கும். சரிங்களா?
இதெல்லாமே நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப 2 பேரும் மேஷ ராசியில இருக்காங்க அப்படின்னு சொன்னா, பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். 2 பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் அதிகமான ஒரு ஆர்வம் அப்படி விஷயம் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவசர குணம் அப்படின்னு 2 பேருக்குமே அதிகமாகவே இருக்கும். அப்ப அவசர குணம் அப்படி விஷயம் அதிகமாகவே இருக்கும்பொழுது எல்லா விஷயத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டி அப்படி விஷயம் அவங்க 2 பேருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது 2 பேருக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அப்படி இருக்கும்போது என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து அறுபடை வீடுன்னு சொல்லக்கூடிய முருகனோட ஸ்தலத்துக்கு நீங்க கூட்டிட்டு போயிட்டு வரும்பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிற விஷயம் வரும். அடிக்கடி வந்து அவங்கள வந்து அந்த முருகன் கோயிலுக்கு கூட்டிட்டு போறது அப்படின்னு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சில பேர் வந்து முருகன் கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க இல்லையா, வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ இருப்பீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கலாம். அந்த ரெண்டு குழந்தைங்களுமே வந்து ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது இருக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2 பேருமே வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு அடைவாங்க. 2 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல பிறந்திருந்தாலும் 2 பேருக்குமே நடக்கக்கூடிய தசா புத்தி அப்படின்னு வேற வேறையாகத்தான் இருக்கும். ஏன்னா 2 பேரோட வருஷம் அப்படின்னு டிஃபரன்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஒரு குழந்தை பிறந்தது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியும், இல்லைன்னா ஒரு குழந்தை பிறந்தது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடியோ பின்னாடியோ இருக்கும். அப்படிங்கிற காரணத்தினால பெரிய லெவல்ல பிரச்சனைகள் அப்படி வராது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்குங்க. ஆனா 2 குழந்தை வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்துல கட்டாயம் அவங்க 2 பேருக்குள்ள நிறைய பிரச்சனைகள், நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதனால அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து அவங்கள நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, குறிப்பா நான் சொல்றேன், இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்காங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். ஒரு பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் போல வந்து இருக்க மாட்டாங்க, ஒரு ஆண் போல இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும். அதாவது ஒரு ஆணை போல தைரியமா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி அந்த பெண்ணுக்கு இருக்கும். அதாவது ஆண்கள் விளையாடக்கூடிய ஒரு போட்டிகளில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி இருக்கும். அந்த பெண்ணுடைய நடை உடை பாவனையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு நிகரான ஒரு தோற்றம் அப்படி பெற்ற ஒரு ஜாதகியாகத்தான் இருப்பாங்க. நல்ல ஒரு ஜல்ஜாண்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும். இதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையன் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாருன்னு நினைச்சுக்கோங்களேன். பரணி நட்சத்திரத்துல வந்து அந்த பையன் அப்படிங்கிறது பிறந்திருந்தாலும் கூட அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு உண்டான ஒரு தன்மை அப்படி இருக்கும் அப்படிங்கிறத விட ஒரு பெண்ணுக்கு உண்டான ஒரு தன்மை, இதை வந்து தவறா சொல்ல வரல. அந்த ஒரு பெண் போல வந்து ரொம்ப பொறுமையா இருப்பாரு, ரொம்ப நிதானமா இருப்பாரு, அவசரப்பட மாட்டாரு, ரொம்ப பயப்படுவாரு. அந்த மாதிரி ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். என்னதான் வந்து மேஷ ராசிலேயே பிறந்திருந்தாலும் கூட அவர் எந்த நட்சத்திரத்துல பாதத்துல பிறந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபடும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. நட்சத்திர பாதம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம், தசா இருப்பு அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ரெண்டை பொறுத்து தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு குழந்தை வந்து ஆண் குழந்தையாக ஒரு நல்ல ஒரு ஆண் மகனாக ஒரு தைரியமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்த குழந்தைக்கு இருக்கும். பரணி நட்சத்திரம் 4வது பாதத்துல பிறந்த குழந்தைக்கு இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்த குழந்தைக்கு இருக்கும். இது வந்து ஆண் குழந்தையாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதே போல பெண் குழந்தை அப்படி இந்த நட்சத்திரத்துல இந்த பாதத்துல பிறந்தால் அந்த பெண் வந்து ஒரு ஆண் போல வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்குங்க. இதே வந்து ஒரு பெண் குழந்தை அப்படிங்கிற விஷயம் பிறக்கிறாங்கன்னு நினைச்சுக்கலாம். பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் 2வது பாதத்துல பிறந்தால் அந்த பெண்ணுக்கே உண்டான ஒரு குணாதிசயம் அப்படிங்கிறது அந்த குழந்தைகிட்ட அதிகமாகவே இருக்கும். அதே வந்து 3வது பாதத்துல பிறந்தாலும் சரி, 4வது பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, 4வது பாதத்துல, அதாவது அஸ்வினி நட்சத்திரம் 4வது பாதத்துல ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் தன்மை அப்படி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ரொம்ப அமைதி, ரொம்ப வந்து பொறுமை அப்படிங்கிறதுலாம் அந்த குழந்தைகிட்ட அதிகமாகவே இருக்கும். மற்றவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயம் அந்த பெண்ணுக்கு வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த பெண்ணால எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இதே இடத்துல ஆண் குழந்தை வந்து 4வது பாதத்துல பிறந்திருக்கிறார் அப்ப என்ன சார் ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஆண் வந்து ரொம்ப பணிவா, ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமா வந்து ஒவ்வொரு செயலையும் செய்வாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அதே போல வந்து ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் 3வது பாதத்துல பிறந்திருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது இந்த நட்சத்திர பாதங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த தசா இருப்பு அப்படிங்கிறது மாறும். அந்த குழந்தையோட அந்த நிலை அப்படிங்கிற விஷயமா மாறும். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் அதனோட அம்சத்துல அதனோட தன்மை அப்படிங்கிற விஷயத்த சொல்லும். அந்த கிரகம் அப்படின்னு எந்த அளவுக்கு பலமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லும். அந்த சந்திரன் அப்படின்னு மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தினால அந்த மனோகாரகன் அப்படிங்கிற எந்த மாதிரி விஷயத்த வந்து அந்த குழந்தை வந்து எடுத்து செல்லும் அப்படிங்கிறத வந்து பார்த்து நம்ம சொல்லணும். இப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த நட்சத்திர பாதத்துல பிறந்தாங்க அப்படிங்கிறத பாருங்க. எந்த தன்மை உடையவங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த குழந்தைங்களை வந்து நல்லபடியா வந்து நீங்க வளர்க்கறதுக்கு ஒரு நிறைய ஒரு சான்சஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரி வந்து ஒரு ட்ரைனிங் அப்படிங்கிறது கொடுக்கவே கொடுக்காதீங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ட்ரெயின் ஆகவே மாட்டாங்க. ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவுட்டோர் கேம்ஸ்ல வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற விஷயம் இருக்கு அப்படின்னா ஒரு குழந்தைக்கு நிச்சயமாக இன்டோர் கேம்ஸ் அப்படிங்கிறது வந்து விருப்பமாகத்தான் இருக்கும். அப்ப ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து நீங்க கொண்டு போறது, ட்ரெயின் பண்றது அப்படின்னு ரொம்ப ரொம்ப நல்லா நல்லா இருக்குமே தவிர நீங்க வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறத பற்றி ரெண்டு பேரும் வந்து ஒரே ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கும் அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சுக்குங்க. ஒரு வீட்டுல வந்து ரெண்டு ஆண் குழந்தை இருக்காங்க. ரெண்டு ஆண் குழந்தையும் பிறந்தது பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படின்னா மட்டும்தான் அது வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குமே அது பார்த்தீங்கன்னா அந்த வீரியம் அதிகமாகவே இருக்கும், கோபம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும், வருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்கும், மன வருத்தம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கு கொடுத்தா ஒருத்தருக்கு வந்து பொறாமை குணம் அப்படின்னா வரும். இந்த மாதிரி சில காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது தான் வருமே தவிர மற்றபடி வேற எதுவும் பெரிய லெவலில் பிரச்சனை அப்படிங்கிறது கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கிட்டா நீங்க போதும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் அப்படிங்கிறது இருக்க வைங்க. சாத்வீகமான உணவு அப்படிங்கிற விஷயம் அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யறதன் மூலியமாகவே ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிற விஷயம் அந்த குழந்தைங்களுக்குள்ள தெரியும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். ரெண்டு குழந்தை இருக்காங்க, ரெண்டுமே வந்து பெண் குழந்தை, ரெண்டு குழந்தையும் வந்து மேஷ ராசியில பிறந்திருக்காங்க.
அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்திருக்காங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் போல வந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை அப்படி இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படிங்கிறது கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லபடியாவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல. அவங்க போட்டுக்கக்கூடிய ட்ரெஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் போல வந்து போட்டுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும். ரெண்டு பேரையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், ரெண்டு குழந்தையோட நட்சத்திரம் அப்படிங்கிறத வச்சு அந்த குழந்தைய நம்ம புரிஞ்சுக்கிட்டா அந்த குழந்தைய ரொம்ப நல்ல நிலைக்கு நிச்சயமா அதை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.